வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் அருகே கிராம ஊராட்சியில் குறிப்பிட்ட ஒரு வார்டு பகுதி மக்களை புறக்கணிக்கும் ஊராட்சி நிர்வாகம். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள குலசேகரப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு நேரு நகர் வடபுறம் அண்ணா நகர் பகுதியில் சுமார் முப்பது குடும்பங்கள் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு ஊராட்சி மன்ற நிர்வாகம் எந்தவித அத்தியாவசிய அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்காமல் இங்குள்ள மக்களை வஞ்சித்து குறிப்பிட்ட இப்பகுதியை புறக்கணித்து வருவதாக பொதுமக்கள், பெண்கள் குற்றச்சாட்டை கூறுகின்றனர். இப்பகுதியில் சரியான நல்ல சாலை வசதி மற்றும் சாக்கடை கழிவுநீர் வார்கால் வசதியின்றி மழைக்காலங்களில் இப்பகுதியில் மழைநீரில் சாக்கடை கழிவுநீர் கலந்து அதன் மூலம் கொசுக்கள், புழுக்கள் உற்பத்தியாகி இங்கு வசிக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கு பலவிதமான நோய் தொற்றுகள், டெங்கு போன்ற வைரஸ் காய்ச்சல் ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு அவல நிலை தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது பற்றி இங்குள்ள பொதுமக்கள் பலமுறை ஊராட்சி மன்ற நிர்வாகத்திடமும் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் புகார்கள் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்கை கடைபிடித்து அலட்சியம் காட்டி வருகின்றனர். இதனால் இங்கு வசிக்கும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதை அறிந்து களமிறங்கிய தென்காசி மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐஎம்எல் கட்சியை சேர்ந்த ஏஐசிசிடியு தொழிற்சங்க மாவட்ட பொதுச் செயலாளர் எம் வேல்முருகன், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் ஆவுடையானூர் என் முருகன், மாவட்ட குழு உறுப்பினர் எம் வேலு, குலசேகரப்பட்டி பகுதி கிளை செயலாளர் ஏ மாரியப்பன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் இப்பகுதி மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு உடனடியாக இப்பகுதி மக்களின் நீண்ட கால கோரிக்கைகளை விரைவாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் காலம் தாழ்த்தினால் பொதுமக்களை திரட்டி கட்சியின் சார்பில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தை ஊராட்சி மன்ற நிர்வாகத்தையும் கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை விரைவில் நடத்த முயற்சி மேற்கொள்வோம் என மாவட்ட நிர்வாகத்திடம் வலியுறுத்தினர். சமீபத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன் இதே குலசேகரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரை மாவட்ட ஆட்சியர் தகுதி நீக்கம் செய்து நடவடிக்கை மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
உடனடியாக ரோடு போடணும்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே இதுக்கு வந்த நிதியை வேற பகுதிக்கான சாலை வசதி செய்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க இந்த குலசேகரப்பட்டி ஊராட்சி நிர்வாகம். சம்பந்தப்பட்ட பிடிஓட்ட பேசியிருக்கோம், பழைய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசியிருக்கோம், ஊராட்சி ஒன்றிய தலைவர்கிட்ட பேசியிருக்கோம், கலெக்டருக்கு, எஸ்பிக்கு எல்லாத்துக்கும் இந்த செய்தியும் அனுப்பியாச்சு. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதனால் எங்களுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி சார்பாக இந்த மாதம் கடைசியில் வந்து ஒரு மிகப்பெரிய தொடர் போராட்டம், சாலை போடும் வரை தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.